சங்கப்பலகை அன்புள்ளங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். எம் வலையொலிக்கு தாங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றி. உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் குறியீட்டினை தொட்டுவிட்டீர்களா? வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். தேன்போல தித்திக்கும் நம் தமிழ்மொழி வெற்றிக்கு வித்திடும் மொழி, காலத்தை வென்ற மொழி. மேல்நிலை தமிழ் பாடத்தில் சில அரிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். நான்கு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். சில நொடிகளிலே நீங்கள் விடைகளை கண்டுபிடித்து விடலாம். இனி சரியான விடையை மட்டும் நான் கூறுவேன். வினாயன் ஒன்று, பாயிரம் இல்லது டேஸ் அன்றே. விடை பனுவல். வினாயன் இரண்டு, திருப்பாவைக்கு ஆண்டாள் குறிப்பிடும் பெயர் டேஸ். விடை தமிழ் மாலை. வினாயன் மூன்று, கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள். இந்த அடியில் இடம்பெற்ற அடிமோனையை தெரிவு செய்க. விடை கபாடபுரங்களை காலத்தால். வினாயன் நான்கு, எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? விடை கொக்குவில். வினாயன் ஐந்து, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. விடை பவணந்தி முனிவர் நன்னூல். இந்திரன் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். அதாவது விடை வந்து ரெண்டும் நான்கும். வினாயன் ஆறு, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஜி யு போப். வினாயன் ஏழு, இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? விடை பாப்லோ நெருடா. வினாயன் எட்டு, தொல்காப்பியத்தை முதன் முதலாக கொண்ட வழி நூல் எது? விடை நன்னூல். வினாயன் ஒன்பது, வம்சவிருத்தி என்னும் சிறுகதை எழுதியவர் யார்? விடை முத்துலிங்கம். வினாயன் பத்து, எந்த சொல் தற்பொழுது தமிழகத்தில் வழக்கில் இல்லை? உங்கனம். விடை உங்கனம். வினாயன் பதினொன்று, உணர்ச்சிக்கு மிக அருகில் உள்ள மொழி எது? பேச்சு மொழி. விடை பேச்சு மொழி. வினாயன் பனிரெண்டு, உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்று எந்நாளை குறிப்பிடுகிறோம்? விடை இ மார்ச் இருபது. விட வினாயன் பதிமூன்று, மனித உயிர்கள் வாழ அடிப்படையாக விளங்குவது எது?
விடை ஆ வேளாண்மை. அடுத்த வினா, ஏழைகளின் கற்பக விருட்சம் எந்த மரம்? விடை இ பனை. அடுத்தது, திருமலை முருகன் பள்ளு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆ பெரியவன் கவிராயர். அடுத்த வினா, பள்ளிசை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை ஆ திருமலை முருகன் பள்ளு. அடுத்த வினா, கண்காணி என்பதன் பேச்சு வழக்கு சொல் எது? விடை ஆ கங்காணி. அடுத்த வினா, தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? விடை பனை மரம். அடுத்தது, ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மசானபு ஃபுவுகோகா. விடை மசானபு ஃபுவுகோகா. அடுத்த வினா, தூக்கணாங்குருவி கூடுகள் இவை யாருடைய வரிகள்? விடை ஆ அழகிய பெரியவன். அடுத்தது, வளரும் காவில் முகில் தொகை என்னும் இந்த வரிகளின் ஆசிரியர் யார்? விடை பெரியவன் கவிராயர். விடை பெரியவன் கவிராயர். அடுத்தது, டாக்டர் கே என்பவரின் முழு பெயர் என்ன? யானைகளை பற்றிய அந்த புதினத்தில் வரக்கூடியது. டாக்டர் கேவின் முழு பெயர் என்ன? விடை doctor V Krishnamurthy. Doctor V Krishnamurthy. அடுத்தது, இயற்கை விவசாயம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் யார்? விடை நம்மாழ்வார். அடுத்து வினா, யானைகள் எத்தனை ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன? விடை எழுபது. எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழும். அடுத்தது, யானை டாக்டர் என்ற குறும்புதினத்தை எழுதிய ஜெயமோகன் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? விடை ஆ நாகர்கோவில். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் என்று நான் நம்புகின்றேன். எம்மோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் குறியீட்டை தொட்டு பயனடையுங்கள். மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.